வணக்கம். இந்த ஆண்டு நிகழும் முக்கியமான ஜோதிட நிகழ்வுகளில் ஒன்று குரு பகவானின் பெயர்ச்சி ஆகும். குரு பகவான் ஒரு நல்ல கிரகமாக பார்க்கப்படுகிறது மற்றும் வேத ஜோதிடத்தின் படி குரு பகவானின் பெயர்ச்சி மிகவும் முக்கியமானதாக கருதப்படுகிறது. குரு பெயர்ச்சிக்கும் போது குருவின் பார்வை எந்த வீடுகளில் விழுகிறதோ அந்த வீடுகளுக்கு அது அமிர்தம் போன்ற மங்களகரமான பார்வையைத் தருகிறது. இதன் காரணமாக நபர் சுப பலன்களைப் பெறுகிறார். ஜோதிட சாஸ்திரத்தில் குரு ஜீவா என்றும் அழைக்கப்படுகிறது. சனிக்கு அடுத்தபடியாக மெதுவாக நகரும் இரண்டாவது கிரகமாக குரு கருதப்படுகிறது மற்றும் இது சுமார் பதிமூன்று மாதங்களில் ஒரு ராசியிலிருந்து மற்றொரு ராசிக்கு பயணிக்கிறது. கடந்த ஆண்டு ஏப்ரல் இருபத்திரண்டு இரண்டாயிரத்து இருபத்தி மூன்று அன்று குரு தனது சொந்த ராசியான மீனத்தை விட்டு வெளியேறி தனது நண்பரான செவ்வாயின் ராசியான மேஷத்தில் நுழைந்தது. இப்போது குரு பகவான் இரண்டாயிரத்து இருபத்தி நான்காம் ஆண்டு ரிஷப ராசியில் அரக்கன் குரு சுக்கிரனின் ராசியில் பெயர்ச்சிக்கப் போகிறார். தேதி மற்றும் நேரத்தைப் பற்றி நாம் பேசினால், குரு மே ஒன்று இரண்டாயிரத்து இருபத்தி நான்கு அன்று மாலை பிற்பகல் இரண்டு மணி இருபத்தொன்பது நிமிடம் மணிக்கு ரிஷப ராசியில் பெயர்ச்சிக்கும். அங்கு ஒரு மாதத்திற்குப் பிறகு ஜூன் மூன்று இரண்டாயிரத்து இருபத்தி நான்கு அன்று அதிகாலை மூன்று மணி இருபத்தொரு நிமிடம் மணிக்கு அது அமைப்பில் இருந்து எழுச்சி நிலைக்கு வரும். குரு அஸ்தமனம் செய்யும் காலத்தில் திருமணம் போன்ற சுப காரியங்கள் நடைபெறாமல் மீண்டும் குரு உதயமாகும் போது இப்பணிகள் மீண்டும் தொடங்கும். குரு அதே ரிஷப ராசியில் இருப்பதால் அக்டோபர் ஒன்பது இரண்டாயிரத்து இருபத்தி நான்கு அன்று காலை பத்து மணி ஒரு நிமிடம் மணிக்கு அதன் வக்ர நிலையில் தொடங்கும் மற்றும் இந்த இயக்கம் அடுத்த ஆண்டு பிப்ரவரி நான்கு இரண்டாயிரத்து இருபத்தைந்து அன்று மதியம் பிற்பகல் ஒரு மணி நாற்பத்தாறு நிமிடம் வரை தொடரும். குரு ஒரு நல்ல மற்றும் வளர்ச்சியை ஏற்படுத்தும் கிரகம் மற்றும் குருவின் பார்வை எந்த வீடுகளின் மீது விழுகிறதோ அதன் நல்ல பார்வையால் அது அந்த வீடுகளையும் அவை தொடர்பான பலன்களையும் அதிகரிக்கிறது. இரண்டாயிரத்து இருபத்தி நான்காம் ஆண்டில் குரு பகவான் ரிஷப ராசியில் பெயர்ச்சிப்பது உங்கள் மீது என்ன தாக்கத்தை ஏற்படுத்தும்? குரு பெயர்ச்சி இரண்டாயிரத்து இருபத்தி நான்கு உங்களுக்கு என்ன மாதிரியான பலன்களை தருகிறது என்பதையும் உங்களுக்கு தெரியப்படுத்துகிறோம். குரு பெயர்ச்சி இரண்டாயிரத்து இருபத்தி நான்கு கடக ராசி பலன். ரிஷப ராசியில் உள்ள குரு பகவானின் இந்த பெயர்ச்சி உங்கள் கடக ராசியில் இருந்து பதினொன்றாவது வீட்டில் நடக்க உள்ளது. குரு உங்களுக்கு மிக முக்கியமான கிரகம். உங்கள் ஆறாவது வீட்டிற்கு அதிபதியாக இருப்பது மட்டுமல்லாமல் இது உங்கள் அதிர்ஷ்டஸ்தானத்தின் அதிபதியாகும். ஒன்பதாம் வீட்டின் அதிபதி பதினொன்றாம் வீட்டிற்கும் பெயர்ச்சிப்பது உங்கள் அதிர்ஷ்டத்தை அதிகரிக்கும். குரு பகவானின் இந்த பெயர்ச்சியின் விளைவாக உங்கள் லட்சியங்களில் வரும் தடைகள் நீங்கும். நீங்கள் உயர்கல்வி படிக்க விரும்பினால் வரும் தடைகள் குறைந்து நல்ல கல்வியைத் தொடர வாய்ப்பு கிடைக்கும். குரு உங்கள் வாழ்க்கையின் பல்வேறு பகுதிகளில் நல்ல பலன்களை வழங்குவார்.
உங்கள் வருமானத்திலும் நல்ல உயர்வைக் காண்பீர்கள். குரு பெயர்ச்சி இரண்டாயிரத்து இருபத்தி நான்கு இன் படி பணியிடத்தில் உங்கள் ஆதிக்கம் அதிகரிக்கும் மற்றும் நீங்கள் மரியாதையுடன் பார்க்கப்படுவீர்கள். உங்கள் மேலதிகாரிகளின் ஆசீர்வாதங்களை நீங்கள் எளிதாகப் பெறுவீர்கள். இது உங்கள் வேலையில் உங்களை நிலைநிறுத்துவதற்கான வாய்ப்பை வழங்கும். வணிகம் தொடர்பான பயணங்கள் உங்களுக்கு இன்னும் லாபகரமானதாக இருக்கும். குரு பகவான் இங்கு அமைந்து உங்களின் மூன்றாவது வீடு, ஐந்தாம் வீடு மற்றும் ஏழாவது வீட்டை முழு பார்வையுடன் பார்ப்பார். மூன்றாம் வீட்டில் குருவின் அம்சம் காரணமாக உங்கள் உடன்பிறந்தவர்களுடனான உங்கள் உறவுகளில் இனிமை இருக்கும். அவர்களிடமிருந்து வரும் பிரச்சனைகள் தீர்ந்து இந்த நேரமும் அவர்களை முன்னேற்றப் பாதைக்கு அழைத்துச் செல்லும். உங்கள் பணியிடத்தில் உங்கள் நண்பர்கள் மற்றும் சக ஊழியர்களுடனான உங்கள் உறவுகள் அன்பாக மாறும். இது எல்லா தரப்பிலிருந்தும் உங்களுக்கு பயனளிக்கும். உங்களின் எந்தவொரு ஆர்வத்தையும் பின்பற்றுவதன் மூலமும் நீங்கள் பணம் சம்பாதிக்கலாம். இந்த பெயர்ச்சி காதல் உறவுகளுக்கு மிகவும் சாதகமாக இருக்கும் மற்றும் நீங்கள் காதல் திருமணத்திற்கான வாய்ப்பை பெறலாம். நீங்கள் விரும்புபவர்களிடம் உங்கள் கருத்துக்களை முன்வைத்தால் அவர்களால் மறுக்க முடியாது. இந்த பெயர்ச்சி மாணவர்களுக்கு சாதகமாக இருக்கும் மற்றும் கல்வியில் நல்ல பலன்களை பெறுவதற்கான வாய்ப்புகள் உள்ளன. நீங்கள் திருமணமானவராக இருந்தால் குழந்தை பிறக்கும் நல்ல செய்தியையும் பெறலாம். உங்களுக்கு ஏற்கனவே குழந்தை இருந்தால் உங்கள் குழந்தையால் மகிழ்ச்சியைப் பெறுவீர்கள். உங்களுக்கும் உங்கள் மனைவிக்கும் இடையே நல்ல இணக்கம் இருக்கும். வியாபாரத்தில் வளர்ச்சிக்கான வலுவான வாய்ப்புகளும் இருக்கும். மே மூன்று முதல் ஜூன் மூன்று வரை உங்கள் செல்வாக்கில் சிறிது குறையலாம். இந்த காலகட்டத்தில் முயற்சிகள் அதிகரிக்க வேண்டும். அக்டோபர் ஒன்பதாம் தேதி குருவக்ர நிலையில் நுழைவதால் நீங்கள் மத நடவடிக்கைகளை விட பணத்தின் மீது அதிக நாட்டம் காட்டுவீர்கள் மற்றும் உங்களுக்கு நல்ல நிதி நன்மைகள் கிடைக்கும்.